ஐயப்பன் எதற்காக சின்முத்திரை காட்டி அருள்பாலிக்கிறார் தெரியுமா? தியான நிலையில் அமர்ந்திருக்கும் ஐயப்பன் விக்கிரகம் சற்று கண் திறந்த நிலையில் காட்சியளிக்கிறது. அவரது வலது கை ஞான முத்திரை காட்டி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறது. ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இணைத்து மூன்று விரல்களை நீட்டி காட்டும் முத்திரைக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது மாயை, கண்மம், ஆணவம் ஆகிய மும்மலங்களை எவர் ஒருவர் விட்டு விட்டு தெய்வ சக்தியை அடைகிறாரோ அவருடைய ஜீவாத்மா பரமாத்மாவை அடையும் என்பது அதற்கு பொருளாகும். ஐயப்பன் யோகாசன ரூபமாக யோகா பட்டையுடன் கையில் சின்முத்திரை காட்டி அமர்ந்திருக்கிறார். சின்முத்திரை என்பது ஞான நிலையை உணர்த்துவதாகும். சின்முத்திரையில் சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் ஆகிய மூன்றும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை குறிப்பது. ஆள்காட்டி விரல் மனிதனையும் கட்டை விரல் இறைவனையும் குறிக்கும். நம்மில் பலரும் சுவாமி சின்முத்திரையை தமது கால் மூட்டின் மீது வைத்திருப்பதாக நினைக்கிறார்கள். அப்படியல்ல, அவர் அந்த முத்திரையை தன் மார்புக்கு மிக அருகில் வைத்துள்ளார். இது நம்மை இந்த அண்ட சராசரத்துடன் தொடர்பு கொள்ள வழி நடத்தும். நமது கைவிரலின் அமைப்பே மற்ற நான்கு விரல்களும் சேர்ந்தும் கட்டை விரல் மட்டும் தனித்தே இருப்பதுதான். இந்த மும்மலங்களில் இருந்து விலகி இறைவனுடன் மனிதன் சேர்ந்தே இருக்க வேண்டும் என்ற ஞானத்தை பெற்றால் மட்டுமே வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும் என்பதை உணர்த்துவதே சின்முத்திரை வடிவம். என்னை நோக்கி யார் வந்தாலும் இந்த ஞானத்தை உணர்த்தி அவர்கள் வாழ்வில் நிம்மதியை தருகிறேன் என்பதே ஐயப்பனின் ரூபம் உணர்த்துகின்றது. மனிதன் இறைநிலையை அடைவதற்காக ஒவ்வொரு ஆன்மாவுடனும் தன்னை இணைத்துக் கொள்ளும் தெய்வமாக ஐயப்பன் விளங்குகிறார். கடுமையான கட்டுப்பாடுகள், தவம் போன்ற விரத முறை மும்மலங்களில் இருந்து மனிதன் விடுவதற்காகத்தான் இந்த வழிபாடு. இதில் மற்ற தெய்வங்களைப் போல் இல்லாமல் தனியான விரத முறை, அதிக கட்டுப்பாடுகள், கடுமையான விரத நெறிகளை உடையவர் சபரிமலை sashtha. மற்ற தெய்வங்களைப் போல் நினைத்ததும் நேரடியாக கோவிலுக்கு சென்று ஐயப்பனை பார்த்து விட முடியாது. அவரை தரிசிக்க அதற்கென விதிக்கப்பட்ட விரத முறைகளை கடைபிடித்து தவம் இருப்பதுபோல் விரதம் மேற்கொண்டால் மட்டுமே காண முடியும். உணவு, சிந்தனை, வாழ்க்கை முறை என அனைத்திலும் தர்மத்தையும் நேர்மையையும் கடைபிடிக்க வேண்டும். ஓம் சாமியே சரணம் Iyyappa. மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.